வாடா நண்பா, உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு அப்படின்னு தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து விஜயகுமார் அவர்களை பார்த்து கேட்குற மாதிரி ஒரு புகைப்படம் வந்து சோசியல் மீடியாக்களில் செம வைரல் ஆகுது. நீண்ட நாட்களுக்கு பிறகு விஜயகுமார் அவர்கள் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை போயஸ் கார்டன் இல்லத்திலேயே சந்தித்து பேசியிருக்காங்க. அது எதற்காக அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். விஜயகுமார் அவர்களும் தலைவர் Rajinikanth அவர்களும் நீண்ட காலமாக நெருங்கிய நண்பர்கள் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா மாங்குடி மைனர், ஆறு புஷ்பங்கள் போன்ற படங்கள்லேருந்தே ரெண்டு பேரும் வந்து நல்ல நட்புறவோடு பழகிட்டு இருக்காங்க. இப்போ வரையும் கூட அந்த நட்பு தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து விஜயகுமார் அவர்கள் எதற்காக தலைவரை போயஸ் கார்டன் இல்லத்திலேயே சந்தித்து பேசியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜயகுமார் அவர்களுடைய பேத்தியின் திருமணத்திற்கு தலைவர் Rajinikanth அவர்களை இன்வைட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் தலைவரோட போயஸ் கார்டன் இல்லத்துக்கே போயிருக்காங்க. விஜயகுமாரோட குடும்பத்தினர் எல்லாருமே போய் தலைவரை சந்தித்து பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருடனும் தனித்தனியாக தலைவர் வந்து புகைப்படம் எடுத்து கொடுத்துருக்காரு. தலைவரை பார்த்து பேசிய அந்த மகிழ்ச்சி வந்து இவங்க எல்லாரோட ஃபேஸ்லையும் நல்லாவே தெரியுது. தலைவரை பார்த்து பேசி அவர்கிட்ட ஆசி வாங்குறதெல்லாம் நிறைய பேருக்கு நடக்காத காரியம். அது இவங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு மகிழ்ச்சியாக தானே இருக்கும்.